வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லத்தேதே ஜென்ம பத்திரிகா. கடகலக்கணத்தை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். இந்த வகையில் கடந்த பதிவில் 12ஆம் பாவகம் விரயஸ்தானத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவில் கடக லக்கணத்திற்கு 11ஆம் இடம் சரலக்கணம் கடகம், பாதகாதிபதி 11ஆம் இடம். மேலும் இந்த 11ஆம் இடம் பாதகாதிபதியாக இருப்பது மட்டுமல்லாமல் இவரே நாளும் நாளுக்கு அதாவது கேந்திரத்துக்கும் அதிபதி ஆகிறார். எனவே பாதகாதிபதி என்று கூறும் பொழுது ரிஷபம், இது ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் இவருக்கு கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதி. சுக்கிரன் எங்கு அந்த பாவத்தில் இருந்தாலும் அல்லது அந்த அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தையும் அவருடைய காரகமும் கெடும். லாபஸ்தானம் மூத்த சகோதரத்தை பற்றியும், இளைய மனைவி அதாவது இரண்டாம் தாரமாக இருந்தால், பூமி மற்றும் சங்கீதம், நாடகம், நடனம், கலை, சினிமா மற்றும் கப்பல், ஜல பிரயாணம், வர்த்தக தொழிலை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு இடம். எந்த துறையில் இருந்தாலும் அவருக்கு லாபம் ஸ்தானம் பலமாக இருந்தால் அவருக்கு லாபங்கள் கிட்டும். லாபஸ்தானம் பலமாக இல்லை என்றால் அல்லது அதில் இருக்கக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரகத்தை வைத்து அந்த லாபஸ்தானம் பாபரா சுபமா பாபத்துவமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். எனவே இந்த 11ஆம் இடம் கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக இருப்பது அல்லாமல் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த துலாம் கேந்திராதிபத்திய தோஷத்திற்கு ஆளாகிறார். மேலும் அதிகப்படியாக 20 வருடம் இந்த லாபாதிபதியான சுக்கிரனுடைய திசையும் கேந்திராதிபதியான சுக்கிரனுடைய திசையும் அவரவர்களுக்கு நடைபெறும். பொதுவாக 4, 7, 10ஆம் இடம் ஆட்சி வீடாக கேந்திராதிபத்திய தோஷமும் கூட காரக பலன்கள் குறைவு செய்யும், குறைக்கும். மேசம் விருச்சிகத்திற்கு 7ஆம் இடமாகவும், கடகம் கும்பத்திற்கு 4ஆம் இடமாகவும், சிம்மம் மகரம் 10ஆம் இடமாகவும் இருப்பது ஒரு சிறப்பு. இவர்களுக்கு எல்லாம் கடக லக்கணம் மட்டுமல்ல, சுக்கிர திசையானது நற்பலன்கள் தராது. இது சாஸ்திர விதி.
மேலும் சுக்கிர திசையில் ராகு புத்தியில் மட்டும் பொற்காலமாக அமையும் என்பது விதி. மேலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கூடி சுக்கிர திசையில் அந்நிய ஸ்திரீ மோகமும், அதாவது பெண்களால் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஆண் பெண் இருவருக்கும் இது பொருந்தும், இந்த நிலை பொருந்தும். ஆணாக இருந்தால் பெண்ணால், பெண்ணாக இருந்தால் ஆணால் என்பது ஒரு விதி ஆகும். எனவே லாபஸ்தானம் சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறனால் இந்த பலன்களையும் சேர்த்து கூறுகிறேன். பகலில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசையானது தாயினுடைய நலம் கெடும். மேலும் அன்னைக்கு தாய்க்கு மாரகம் கூட ஏற்படுத்தும். மேலும் லக்கணத்திற்கு 3இல் சுக்கிரன் உள்ளவர்கள் சுப பலன்கள் ஏற்படுத்தும். மேலும் கடைசி குழந்தை கடைக்குட்டி சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி பூரம் பூராடம் பால்ய வயதில் குடும்பகா திசையாக பிறந்த குழந்தை குடும்பத்தில் விருத்தி இல்லை என்பதால் குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் நாள் அடுத்து அந்த குழந்தைக்கு அடுத்து ஒரு குழந்தை கண்டிப்பாக பெற முயற்சி செய்ய வேண்டும் என்பது சாஸ்திர விதி. மேலும் சுக்கிரன் 3இல் முறை தவறிய புணர்வு ஏற்படும். மேலும் இந்த 11ஆம் இடத்தை பற்றி பார்க்கும் பொழுது 3, 6, 8, 12, 3ஆம் இடம் புதனுடைய வீடு, 6ஆம் இடம் குருவனுடைய வீடு, 8ஆம் இடம் சனியினுடைய வீடு, 12ஆம் இடம் என்பது புதனுடைய வீடு. கடக லக்கணத்திற்கு இந்த அதிபதிகள் பார்வையோ லாபஸ்தானத்துக்கு ஏற்பட்டாலோ அல்லது இந்த புதன் குரு சனி புதன் இந்த 11ஆம் இடத்தில் இடம்பெற்றாலும் அல்லது லாபாதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து இருந்தாலும் லாபத்திற்கு ஆபத்து, நஷ்டம் யாவும் நஷ்டமாகவே இது விதி ஆகும். எனவே லாபஸ்தானம் சிறந்து விளங்க வேண்டும். இந்த கடக லக்கணத்திற்கு நாம் பாவக பலன்களை பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் ஒரு எந்த துறையில் ஒரு தொழில் கர்மா இருந்தாலும் அந்த துறையில் லாபம் வருவாயினுடைய லாபம் ஏற்படுவதற்கு இந்த 11ஆம் இடம் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது உண்மை. எனவே கடகலக்கணத்தை பொறுத்தவரை இந்த சுக்கிரனுடைய நிலை கொண்டு அவருடைய வருவாயினுடைய லாபத்தை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் உள்ளார்கள். எனவே இந்த 11ஆம் இடம் சுக்கிரன் இவருக்கு கடகலக்கணத்திற்கு பாதகாதிபதியாக விளங்குவதால் அந்த சுக்கிரன் எங்கு எந்த ஸ்தானத்தில் இருப்பாரோ அவருடைய காரகத்துவம் மற்றும் கெடாமல் அவருடைய காரகத்துவம் அனைவரும் தெரியும்.
ஆகாயக்கலை 64இலும் மற்றும் அவருடைய அதாவது லௌகீக வாழ்க்கை அல்லது பெண்கள் விஷயத்தில் ஏற்படக்கூடிய அந்த சுரேனியம் அல்லது பெண்களாக இருந்தால் அதுவும் காம உணர்ச்சிக்கு ஆதிபத்தியம் இருப்பதால் அந்த காரகம் கெடும். அதனால் பிரச்சனைகள் அதிகமாக வரும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. எனவே இந்த 11ஆம் இடம் கடக லக்கணத்தை பொறுத்தவரை அந்த பாதகம் அது இல்லாமல் அவர் எங்கே வீற்றிருக்கிறாரோ அந்த இடத்தையும் இந்த 11ஆம் பாதகாதிபதி சுக்கிரன் கெடுப்பார் என்பது அனுபவபூர்வமான உண்மை. எனவே பொதுவாக இவர் கடகலக்கணத்திற்காரர்கள் லௌகிக விஷயத்தில் இவருக்கு அதிகமான லாபங்கள் அடிபடும் என்பது உண்மை. ஆரம்ப காலம் முதலே இந்த விஷயத்தில் இவர் முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் விதிப்படி அது நடக்கும். சில பேருக்கு அந்த விந்துவில் பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த விந்துவினுடைய வீரியம் அல்லது விந்துவினுடைய அதிகமான விரயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு இயற்கையாக பரிகாரம் என்று கூறுவார்கள். இயற்கையாக பரிகாரம் இவர் ஏதாவது ஒரு கலையில் மூழ்கி விட்டால் இந்த தீமையான பலன்கள் கெடுபலன்கள் குறைந்து இயற்கையான பரிகாரம் ஏற்படும் என்பது மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் ஏதாவது ஒரு கலையில் மூழ்கிவிட்டால் அதற்கு இணையாக, அதாவது அந்த 11ஆம் லௌகீகம் சுக்கிலம் கெடுவதற்கு உடைய வாய்ப்புகளை மாற்றிவிடும் என்பது உண்மை. எனவே இவர் இந்த 11ஆம் இடம் மூத்த சகோதரம் மற்றும் லாபத்தின் வகையாக ஒன்றுவிட்ட மூத்த சகோதரர்களாகவும் இருக்கலாம். மூத்த சகோதரர் இல்லாதவர்கள் தூரத்து உறவினர் மூத்த சகோதரர்கள் மூத்தவர்களால் இந்த பிரச்சனைகளை இவர் சந்தித்தே ஆக வேண்டும். இது விதி ஆகும். எனவே கடக லக்கணத்தினுடைய பரிதாபமான பல நிலைகளில் இந்த நிலையும் ஒன்று ஆகும். இது அனுபவபூர்வமான உண்மைகள் ஆகும். எனவே சரலக்கணமான கடக லக்கணத்திற்கு பாதகாதிபதியான 11ஆம் இல்லம் பாதகத்தை தருவார். அவர் உச்சமாக இருந்தாலும் கூட என என்னுடைய அனுபவ ஆய்வு ஆகும். இந்த சமீப காலமாக கடக லக்கணத்திற்கு நான் சுக்கிரன் உச்சம் பெற்ற ஜாதக உதாரண ஜாதகங்களாகவே நான் வெளியிட்டு கொண்டு உள்ளேன். இந்த வகையில் இதற்கு முந்தைய பதிவும் ஒரு சுக்கிர கடகலக்கணம் கடகராசியினுடைய பதிவை வெளியிட்டுள்ளேன். உதாரண ஜாதகமாக பார்த்து பயனடையுங்கள். அடுத்து இந்த 11ஆம் இடத்திற்கு அடுத்து கடகலக்கணத்தினுடைய கர்மஸ்தானமான 10ஆம் இல்லத்தினுடைய நிலை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இந்த வகையில் 11ஆம் இடம் பாதகாதிபதியான சுக்கிரனுடைய பற்றி நாம் இந்த பதிவில் பார்த்தோம். இது அனுபவபூர்வமான உண்மை. நன்றி, வணக்கம். தொடரும்.